போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைதான ஜாபர் சாதிக்கிற்கும் திமுகவிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என அக்கட்சியின் அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி தெரிவித்துள்ளார். சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது மேடை பகுதியில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டிலே போதைப்பொருள் தலைவிரித்து ஆடி வருவது போலவும் அதற்கும் திமுக தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலினுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை போல தவறான ஒரு எண்ணத்தை பொதுமக்கள் மத்தியிலே தொடர்ந்து பரப்பி வருகிறார். பல்வேறு விளக்கங்கள் கொடுத்த பிறகும் அவர் அதே வகையிலே பேசிக்கொண்டு வருகிற காரணத்தினால் அவர் மீது சென்னை உயர்நீதிமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு கோடி ரூபாய் மாநஷ்டம் கேட்டு வழக்கினை தாக்கல் செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டிலே போதைப் பொருள் யாருடைய ஆட்சியிலே அதிகம் இருந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். குறிப்பாக அண்மையிலே கைது செய்யப்பட்ட ஒருவர் ஜாபர் சாதிக் என்பவருடைய அதை வைத்துக்கொண்டு ஏதோ திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அவருக்கும் தொடர்பு இருப்பதைப் போல ஒரு தவறான பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். ஆனால் இதே மனிதர் மீது அதிமுக ஆட்சி இருந்தபோது, ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது ரெண்டாயிரத்தி பதிமூணிலே வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினேழிலே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது இதே நபர் விடுதலை செய்யப்பட்டார். அந்த விடுதலைக்கு யார் காரணம் என்றால் எடப்பாடி பழனிசாமியால் நியமிக்கப்பட்ட அரசு வழக்கறிஞர் சீனிவாசன் என்பவர் குற்றம் சாட்டப்பட்ட சாதிக் அவர்களோடு சேர்ந்து கொண்டு வழக்கை வேறு வகையாக திசை திருப்பி வழக்கை ஒழுங்காக நடத்தாத காரணத்தினால் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக அகில இந்திய பார் கவுன்சிலுக்கு எழுதப்பட்டு அவர் பார் கவுன்சிலில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அதிமுகவை சார்ந்தவர், எடப்பாடியார் அரசில் இருந்தவர், எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிற போது இவ்வளவு நடந்தது.